கேட்டது வரம், கிடைச்சது ஜுரங்கிற அளவுக்கு ஆகிப்போச்சு கங்குவாவுடைய நிலைமை. இந்த நேஷனலி பிக்கஸ்ட் ட்ரோல்டு ஃபிலிம் அப்படின்னு கங்குவா படத்தை சொல்கிற அளவுக்கு நாடு முழுக்க ஒரு பெரிய அதிர்வலையை அது ஏற்படுத்தியிருக்கு. பொதுவாகவே ஒரு படம் வந்து ஒரு மாநிலத்தில் நல்லா ஓடும், இன்னொரு மாநிலத்தில் ஓடவே ஓடாது. அப்படி தான் வந்து பல பெரிய படங்களுடைய நிலைமை இருந்திருக்கு. ஆனால் ஒரே அடியாக எல்லா மாநிலத்திலையும் கழுவி ஊற்றப்படுகிற படமாக கங்குவா மாறி இருக்குது. இந்த பேரதிர்ச்சி வந்து சூர்யா ரசிகர்களை பெரிய அளவுக்கு தாக்கியிருக்கோ இல்லையோ, ரொம்ப காமன் பீப்புளை நிச்சயமாக தாக்கியிருக்கும். ஏன்னா நம்ம தியேட்டருக்கு வருகிற பல பேர் அங்கு சொல்கிற கருத்துக்களை எல்லாமே நேற்று சோஷியல் மீடியாவில் பார்த்தோம். அதில் பெரும்பாலானவர்கள் ஒரு ஐம்பது அறுபது வயதை தாண்டியவர்களாக இருக்காங்க. அவங்க வந்து நானூறுரூவா சேமிப்புங்கிறது ஒரு மிகப்பெரிய விஷயம். அதை நான் எடுத்துகிட்டு வந்து செலவு பண்ணுறேன் அப்படின்னா அதற்கான ஒருத்த அந்த படம் இல்லையே. இப்படி ஒரு குப்பை படத்தை கொடுத்த சிறுத்தை சிவாவை இந்த இண்டஸ்ட்ரியை விட்டு வெளியேற்றணுங்கிற அளவுக்கெல்லாம் பல பெரியவர்கள் பேசுகிறதெல்லாம் நம்மளால் கேட்க முடியுது. சாதாரணமாக ஒரு அடகு கடைக்கு போய் ஒரு பானையை அடகு வச்சா கூட நாலு பக்கமும் தட்டி பார்ப்பான் கொடுக்குற நூறுரூவாய்க்கு. ஆனால் இவ்வளவு கோடிகளை அள்ளி இறைத்த இந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் ஞானவேல் ராஜா ஏன் வந்து இந்த கதையை இப்படி மேலோட்டமாக கேட்டாருங்கிறது தான் நமக்கு பெரிய ஆச்சரியமாக இருக்குது. தமிழ் சினிமாவினுடைய சாபக்கேடு என்ன தெரியுமா? தயாரிப்பாளர் கையில் சினிமா கிடையாது. எப்போவுமே ஒரு ஹீரோ கதை கேட்பார், அந்த ஹீரோவுக்கு அந்த கதை பிடிச்சிருந்தா அவ்வளோதான், ஓகே சார் பணத்தை இறக்குங்கன்றார். தயாரிப்பாளர் பணத்தை இறக்கிட்டே இருப்பார். இதுதான் வந்து கடந்த காலங்கள்லையும் தற்போதும் நிகழ்ந்து வருகிற விஷயமா இருக்குது. இந்த கங்குவாவுக்கு பின்னாடியே ஒரு பெரிய கதை இருக்குது. இது கேட்டிங்கன்னா விதி எவ்வளவு வலியுது அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். உள்ளபடியே சிறுத்தை படத்தை தயாரித்தவர் ஞானவேல் ராஜா. அப்போ வந்து நம்ம சிறுத்தை சிவா மீது அவ்வளவு ஒரு நம்பிக்கை அவருக்கு இருந்துச்சு. அந்த படத்தை துவங்கும் பொழுதே அவர் வந்து எனக்கு இன்னொரு படம் நீங்கள் பண்ணி தரணும், மொத்தமாக நம்ம கம்பெனிக்கு நீங்கள் ரெண்டு படம் பண்ணணும்னு ஒரு அக்ரிமெண்ட்டு போட்டிருந்தார். சிறுத்தை படம் வெளிவந்த பிறகு தாறுமாறான ஹிட்டு அந்த படம். இப்போ உடனடியாக நம்ம இன்னொரு படம் பண்ணலாம் அப்படின்னு ஒரு கூப்பிடும் பொழுது சிறுத்தை சிவா வந்து ரொம்ப பிஸி ஆகிட்டார் இண்டஸ்ட்ரியில். முக்கியமாக ajith அவரை கூப்பிட்டு நான் படம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டார். இந்த ajith காம்பவுண்டுக்கு அவர் போன பிறகு அஜித்தை தவிர யாருக்குமே படம் பண்ணக்கூடாதுங்கிற அளவுக்கு ஒரு நெருக்கமான நட்பை ஏற்படுத்திட்டார். இப்போ அங்கே ஆரம்பித்தது தான் வீரம், வேதாளம், விவேகம், விஸ்வாசம் அப்படின்னு சொல்லி நாலு படங்கள் அடுத்தடுத்து சிறுத்தை சிவாவுக்கு ajith கொடுத்தாரு. இதில் பார்த்தீங்கன்னா விவேகம் வந்து பயங்கரமான பிரச்சனை. விவேகம் படம் வெளியில் வந்த பிறகு கழுவி ஊற்றிட்டாங்க ajith ரசிகர்கள். தலை இந்த மாதிரி தப்பு பண்ணுறீங்களே தொடர்ந்து, இனிமேல் வந்து சிறுத்தை சிவாவுக்கு படமே கொடுக்காதீங்க அப்படிங்கிற அளவுக்கு அங்கங்கே யாகம் நடத்த ஆரம்பித்தாங்க. ஆனால் ajith எதையுமே காதில் வாங்கிக்கல. அவருக்கு என்ன அப்படின்னா, ஒருவர் தோல்வி அடைந்தால் நம்ம அவரை அப்படியே கைவிட்டுறக்கூடாது, அவருக்கு இன்னொரு சந்தர்ப்பத்தை நாம் கொடுத்து அவரை வெற்றியாளனாக மாற்றணுங்கிறது அஜித்தினுடைய நோக்கமாக இருந்தது. ஸோ அதனால் என்ன பண்ணிட்டாரு, அவ்வளவு எதிர்ப்புகளையும் தாண்டி விஸ்வாசம்ங்கிற ஒரு படத்தை கொடுத்தாரு. படம் அதிரி புதிரியான ஹிட்டு, அதாவது கொஞ்சம் நஞ்ச ஹிட்டெல்லாம் கிடையாது, தாறுமாறான ஹிட்டு. இப்போ எப்படி வீரம் ஹிட்டான பிறகு ஒரு சிவாவுக்கு வந்து ஒரு பெரிய மரியாதை கிடைச்சதோ, அப்போவே ஞானவேல் ராஜா என்ன பண்ணிட்டாரு, உட்காந்துட்டார், நமக்கு அடுத்த படம் பண்ணி கொடுங்க அப்படின்னா, இல்லைங்க அஜித்தோட எனக்கு அக்ரிமெண்ட் இருக்குது அப்படின்னா, அஜித்தை வச்சு நான் படம் பண்ணுறேன், நீங்கள் அஜித்திட்ட பேசுங்க அப்படிங்கிறாரு. இப்போ ajith வந்து இல்லை இல்லை நான் தயாரிப்பாளர் சொல்கிறேன் வெயிட் பண்ணுங்கன்ட்டார். இப்போ தொடர்ந்து ajith சொல்வதை கேட்டு இயங்க ஆரம்பிச்சிட்டாரு siruthai shiva. இப்போது ஞானவேல் ராஜாவை தள்ளி தள்ளி போடுறாரு. கடைசியாக விஸ்வாசம் படம் முடிஞ்சோடனே எனக்கு தான் நீங்கள் படம் பண்ணணும். ஏன்னா விஸ்வாசம் வந்து மிகப்பெரிய ஹிட்டு, தமிழ் சினிமாவிலேயே தியேட்டரிக்கல் வசூலில் அதிகப்படியான வசூலானது. அப்போ அதுக்கப்புறம் வந்த படங்கள் பல படங்கள் அதை முறியடிச்சிருச்சு. ஆனால் அன்றைய சூழலில் அதுதான் அதிகம்ங்கிற அளவுக்கு சொன்னாங்க. கிட்டத்தட்ட நூற்றி அறுபத்தஞ்சு கோடி ரூபாய் என்னமோ சொன்னாங்க. இப்போது ஞானவேல் ராஜா என்னன்னா, இவ்வளவு பெரிய ஒரு வெற்றி பட இயக்குனரை வச்சு நம்ம இன்னொரு படம் பண்ணோம்னா அவ்வளவும் நம்ம என்கேஷ் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்து சிறுத்தை சிவாவை நெருக்க ஆரம்பித்தார். அன்னைக்கு வந்து சிவாவுக்கு வேறு வழியே இல்லை, மீண்டும் ajith கூப்பிடுவாருங்கிற ஒரு சூழலில் அவர் இருக்கார். ஒரு பக்கம் சன் டிவி கூப்பிட்டு ரஜினியை வச்சு படம் பண்ணுறோம் நீங்கள் பண்ணுங்கன்ட்டாங்க. இப்போ சன் டிவி சன் பிக்சர்ஸையும் ரஜினியையும் எப்படி ஒருத்தர் விட்டுட்டு ஞானவேல் ராஜாட்ட வர முடியும்? இப்போ இவர் வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முடிச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது ரஜினியே ஃபோன் பண்ணுறாரு ஞானவேல் ராஜாவுக்கு. ஃபோன் பண்ணி, சார் இது மாதிரி நான் வந்து உங்களுக்கு ஒரு டேட்டு தரேன், நீங்கள் இந்த முறை விட்டு கொடுத்துருங்க அப்படின்னு ஞானவேல் ராஜாட்ட சொல்லும் பொழுது ரஜினியே பேசிட்டாரு. வேறு என்ன பேச முடியும்? இப்போ ஞானவேல் ராஜா போன்ற தயாரிப்பாளர்களுக்கு ரஜினிங்கிறவர் எப்போவுமே வந்து ஒரு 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 உயர்ந்த இடத்துல தானே வச்சு பார்ப்பாங்க. அவரே ஃபோன் பண்ணி சார் இந்த முறை விட்டு கொடுங்க, நான் இந்த படத்தை பண்ணிக்கிறேன், உங்களுக்கு நானே டேட்டு தரேன் அப்படிங்கும் பொழுது ஞானவேல் ராஜா நிஜமாகவே சரி சார், ஓகே சார், நீங்கள் சொல்லிட்டீங்க, நான் இதில் வந்து டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன் சார், நீங்கள் பண்ணிக்கிங்க சார்னு சொல்லிட்டாரு. அப்படியே தோசையை புரட்டி தலைகீழ போட்ட மாதிரி கதை ஆகிப்போச்சு. அண்ணாத்தே படு பயங்கரமான ஃப்ளாப் ஆகிப்போச்சு. இப்போது ஞானவேல் ராஜா சிறுத்தை சிவாவை வச்சு படம் பண்ணுறதா வேணாமாங்கிற ஒரு முடிவுக்கே வந்துட்டார். ஆனால் siruthai shiva வந்து சூர்யாவுக்கு இந்த கங்குவா கதையை சொல்லும் பொழுது அதில் உள்ள அந்த நான்கு வகை நிலங்கள், அப்புறம் ரோமானியர்கள் இங்கே வர்றாங்க, கங்குவாவா surya அப்படி வந்து நிற்கிறாரு அப்படின்லாம் கேட்கும் பொழுது அவர் அதில் என்ன ஹீரோயிசம் பார்த்தாருன்னு தெரில, ஓகே பண்ணிடலாங்கும்போது தான் இப்போ ஞானவேல் ராஜா ரைட்டு ஓகேன்ட்டு இறங்குறாரு. இதில் வந்து வேறொரு தயாரிப்பாளர் அவரோட கூட ஜாயின் பண்ணுறாரு. அவர் இந்தி பெல்ட்டில் பிரமாதமான படங்கள்லாம் பண்ணிகிட்ருக்காரு. சாகோங்கிற மிகப்பெரிய படம் பிரபாஸுக்கு, அந்த படமும் மிகப்பெரிய ஃபெயிலியர்னு வச்சுங்க. ஆனால் அவ்வளவு செலவு பண்ணி பிரபாஸை வச்சு படம் பண்ணவர். அப்புறம் பாகமதின்னு அனுஷ்காவை வச்சு ஒரு படம் பண்ணார். இப்போ அனுஷ்காவை வச்சு இன்னொரு படம் விரைவில் வரப்போகுது, அதுதான் அவர் தான் தயாரிப்பாளர். ஸோ அவரோட சேர்ந்து இந்த கங்குவா படத்தை ஞானவேல் ராஜா தயாரிக்கிறாரு. இப்போ பல கோடிகளை கொண்டு வந்து கொட்டுறாங்க. இப்போ நடுவில் என்ன பிரச்சனை அப்படின்னா, ஞானவேல் ராஜாவுக்கும் சூர்யாவுக்கும் ஒரு சின்ன இடைவெளி இருந்துச்சு. அப்போ திரும்ப போய் உட்காந்து, இல்லைங்க நான் மறுபடியும் இந்த சினிமாவில் வந்து ஒரு கம்பீரமான ஆளாக வரணும்னா நீங்கள் டேட்டு கொடுத்தா தான் முடியும், நீங்கள் கொடுங்க, நான் ஃபைனான்ஸ் எல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சூர்யாட்ட போய் பேசும்பொழுது சூர்யா என்ன சொல்கிறாரு, இது வரைக்கும் என் என் படங்களில் இல்லாத அளவுக்கு ஒரு பட்ஜெட் உள்ள ஒரு கதை இருக்குது, siruthai shiva சொல்லியிருக்கிறாரு, கிட்டத்தட்ட இரநூறு கோடிக்கு மேலே அந்த பட்ஜெட் வரும், அதை நீங்கள் பண்ணுனீங்கன்னா நான் டேட் தரேன் அப்படிங்கிறாரு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இதுவரைக்கும் சூர்யா படங்களில் இல்லாத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய பட்ஜெட்டில் இந்த படத்தை துவங்குறாங்க. இப்படி வந்து இந்த கதை ஸ்டார்ட் ஆகுது. இது கங்குவா கதையினுடைய பின்னணி இதுதான். நமக்கு என்ன அப்படின்னா, இந்த லப்பர் பந்துன்னு ஒரு படம், தமிழரசன் பச்சைமுத்துன்னு ஒரு ஒரு அறிமுக இயக்குனர், ஒரு சீனுங்க, ஓப்பனிங் சீனு. நீங்கள் எப்போவுமே நீங்கள் ஒன்று நினைத்து கொண்டிருக்கும் பொழுது படத்தில் இன்னொன்று வந்ததுன்னா உங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும், ஒரு சர்ப்ரைஸாக இருக்கும், கை தட்டுவீங்க. ஆனால் கங்குவாவில் அப்படி வந்துச்சா, இருங்க லப் லப்பர் பந்துக்கு போயிடுவோம். இப்போ லப்பர் பந்தில் அவர் கிரிக்கெட் விளையாடுவார் அட்டகத்தி தினேஷ். அப்போது பொண்டாட்டி வர்றா அப்படின்னா கிரிக்கெட் பிடிக்காத ஒரு மனைவி அங்கே வர்றா, இவர் தெரிச்சு ஓட போகிறாருங்கிறது தான் நம்ம நினைக்கிறது. நியாயமாக எப்படி ஒரு மனைவி வருவாங்க, புடவை இழுத்து சொருவிட்டு கண்களில் கோபத்தோட வேக வேகமாக நடந்து வருவாங்க. இதுதானே நம்ம யூகித்து வைத்திருக்கிற காட்சி. அப்படியே கட் பண்ணிங்கன்னா அந்த அம்மா டிராக்டர் ஓட்டிகிட்டு வரும். அப்படி வந்து அந்த கிரிக்கெட் பிச்சை அப்படியே வந்து உழுதுட்டு ஏறு உழுதுட்டு போயிடும். இதுக்கு எவ்வளோ பெரிய கைத்தட்டல். இந்த மாதிரி ஒரு காட்சியை நீங்கள் யோசிச்சிங்கன்னா அது நல்ல படம். எப்போவுமே இன்டர்வலுக்கு முன்னாடி ஒரு மூணு காட்சி, பின்னாடி ஒரு மூணு காட்சி, இதுவரை tamilcinema வில் வராத ரசிகன் யூகிக்க முடியாத ஒரு காட்சி இருந்ததுன்னா அந்த படம் ஹிட்டு. அது எவ்வளோ மொக்க படமாக இருந்தாலும் சில காட்சிகள் வந்து கைத்தட்ட வச்சு அந்த படத்தை ஓட வச்சிடும். இப்போ அமரன்லாம் பார்த்தீங்கன்னா எவ்வளவு டைட்டான ஸ்க்ரீன் பிளே, எங்கே அமைதி இருக்கணும், எங்கே அழுகை இருக்கணும், எங்கே சிரிப்பு இருக்கணும், எங்கே கலகலப்பு இருக்கணும், எல்லாத்தையும் கரெக்டாக மேட்ச் பண்ணி கொண்டு வந்த ஒரு அழகான படமாக மாறி இருக்கு. ஆனால் கங்குவாவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஓப்பனிங்கில் கத்த ஆரம்பித்தவங்க கடைசியில் வணக்கம் போடுற வரைக்கும் கத்தி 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 காதை பஞ்சராக்கி அனுப்பிச்சி விட்டாங்க. யாருமே இந்த படத்தை சகிக்க முடியாத அளவுக்கு ஒரு சூழலை கிரியேட் பண்ணிட்டாங்க. நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, படம் பார்க்குறீங்கல்ல, ஒரு படத்தை பார்க்கும் பொழுது அதில் கை வைப்பதற்கான எல்லா வழிகளும் இருக்கும். அப்போ படத்தை பார்த்துட்டு சவுண்டு நிறையா இருக்குது, ஒன்று பேக்ரவுண்ட் மியூசிக்கை டோட்டலாக குறைங்க அல்லது நிறுத்திடுங்க. சில காட்சிகளுக்கு மட்டும் நீ பேக்ரவுண்ட் மியூசிக் போடுப்பா, எல்லா இடத்துலையும் போட வேண்டிய அவசியம் இல்லைங்கிறத சொல்லி நிறுத்துங்க. அல்லது இவங்க கத்துற டெசிபலையாவது கொஞ்சம் குறைக்கலாம். இது ரெண்டுமே பண்ணாமல் இந்த மிக்சிங்கில் இவங்க அதை விட்டுட்டாங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா எல்லா இரைச்சலும் ஒன்று சேர்ந்து அடித்து தம்சம் பண்ணிடுச்சு. பல பேர் வந்து வீட்டுக்கு வந்து தலைவலியோட படுத்து கதறினதெல்லாம் கங்குவாவுக்கு நடந்துருச்சு. உலகம் முழுக்க கங்குவாவுக்கு ஒரே ரிசல்ட்டு தான். இப்படிப்பட்ட சூழலில் இந்த அதிர்ச்சியிலிருந்து அந்த படக்குழு எப்படி மீள போகுதுன்னு தெரில. உள்ளபடியே ஒரு தயாரிப்பாளராக ஞானவேல் ராஜா தன் வேலையை சிறப்பாக செஞ்சிட்டார். எல்லாருமே ஞானவேல் ராஜாவை கடுமையாக திட்டிகிட்டு இருக்காங்க. அதில் எனக்கு அதில் உடன்பாடு இல்லை. ஒரு ப்ராடக்டை தான் தயாரித்திருக்கிற பொழுது அதை வெளியில் போய் பன்மடங்காக பேசுவதுங்கிறது ரொம்ப இயல்பான ஒன்று. இன்றைக்கும் நம்ம பார்க்குறோம், ஃபேர் அண்ட் லவ்லி மூணு மாதம் தடவுங்க சவப்பாயிருவீங்கன்னு சொல்லிகிட்டே இருக்கான். முப்பது வருஷமாக தடவுனவன் அதே கலரில் தான் இருக்கான். அப்போ யாராவது கேட்க முடியுமா? அவன் ப்ராடக்டை அவன் வந்து மக்கள் தலையில் கட்டணுங்கிறதுக்காக என்ன பொய்யை வேணாலும் சொல்லுவான். கிட்டத்தட்ட அப்படி தான் ஞானவேல் ராஜா சொன்ன பொய்யா நான் பார்க்குறேன். அது அவருடைய வியாபார தந்திரம். ஆனால் ஒரு தயாரிப்பாளராக அவர் கொடுக்க வேண்டிய பணத்தை எல்லாம் கரெக்டாக அந்த படத்துக்காக கொடுத்துருக்கிறார். யார் மீது தவறு அப்படின்னா surya மீதும் siruthai shiva மீதும் தான் தவறு. இந்த கதையை தேர்ந்தெடுத்த surya மிகப்பெரிய தவறை பண்ணியிருக்கிறாரு. அதை சரியாக செய்யாத siruthai shiva அதை விட பெரிய தவறை பண்ணியிருக்கிறாரு. இல்லை ஞானவேல் ராஜா என்ன பண்ணாருன்னு எனக்கு தெரியல. இவ்வளவு இக்கட்டான சூழ்நிலையில் சூர்யாவே இன்னும் ரெண்டு படங்களுக்கு சம்பளம் வாங்காமல் அவருக்கு நடித்து கொடுத்துட்டாருன்னா அது சிறப்பான விஷயமா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த படம் இந்த தோல்வியோடு போகிறதில்ல, இதற்கப்புறம் பின்னால் வருகிற சில படங்களை இது காலி பண்ணிடுச்சு அப்படின்னு தான் நான் அழுத்தம் திருத்தமாக சொல்லுவோம். முக்கியமாக வேள்பாரி. வேள்பாரி படத்தில் வருகிற காட்சியை சில படங்களில் பயன்படுத்துகிறீங்க, இது ரொம்ப தவறுன்னு சங்கர் வந்து ஒரு அறிக்கை ஒன்று விட்டார். அது யார் படமாக இருக்கும் அப்படின்னு பல பேரை விவாதிக்கும் பொழுது இந்த படம் பார்க்கும்போது தான் தெரியுது, இந்த படத்தில் வந்து அம்புல பாம்பு வச்செல்லாம் விடுவாங்க. தேள் பூரா கரப்பான்பூச்செல்லாம் காட்டுக்குள்ளே வந்து மேலே விழும். அப்படி ஒரு போர் முறை ஒன்று படத்தில் காமிப்பாங்க. இது அப்படியே வேள்பாரியில் இருக்குது. இதை தான் சங்கர் வந்து இப்படி நீங்கள் பயன்படுத்தினது தவறு, இது மாதிரி செய்யாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. உடனடியாக siruthai shiva சங்கரை தொடர்பு கொண்டு அவர் தரப்பு விளக்கம் ஏதோ சொல்லியிருக்கிறார். அவர் என்ன சொன்னாருன்னா, இது மாதிரி பாகுபலியில் ஒரு காட்சி இருக்குது சார், பாம்பு வந்து அம்புல வச்சு விடுற மாதிரி ஒரு காட்சி இருக்குது, அதோடைய நீட்சி தான் இது, மற்றபடி நான் வேள்பாரியிலேருந்து எடுக்கலைன்னா அவர் ஏதோ விளக்கம் சொல்லியிருக்கிறார். பட் அது ஏற்கப்பட்டதா இல்லையாங்கிறத காலம் தீர்மானிக்கணும். ஆனால் சங்கர் வேள்பாரி பண்ணும்போது இந்த காட்சி வைக்கவே முடியாது. வச்சா யோ ஏற்கனவே surya படத்தில் வச்சுட்டாங்க, நீ என்ன அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஒன்று இருக்குது. இன்னொன்று, இந்த மாதிரி சரித்திர படங்களை பண்ணும் பொழுது எல்லாருமே ஒரு பெஞ்ச் மார்க்காக இதற்கு முன்னாடி பாகுபலியை வச்சுக்கிட்டு இருந்தாங்க. இனிமேல் இந்த படத்தை வைக்க வேண்டிய சூழல் வந்திருக்கு. கங்குவா தான் இந்த மாதிரி ஒரு கதை, அதுவே ஃப்ளாப்பு, இதை எதுக்கு எடுத்துக்கிட்டு இருக்கீங்கன்னு ரொம்ப சர்வசாதாரணமாக பேசிட்டு போயிடுவாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு ஆபத்தை வேள்பாரிக்கு உருவாக்கியிருக்கிறாரு siruthai shiva. வேள்பாரி மட்டும் இல்லை, இப்போ simbu வுடைய படம் STR ஃபிஃப்டின்னு சொல்லலாமே அதை, ஏன்னா ஃபார்ட்டி எயிட்னு ஆரம்பித்தாங்க. தேசிங்க பெரியசாமியும் simbu வும் இணைகிற அந்த படம் வந்து இப்போ STR ஃபிஃப்டியாக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. இந்த நேரத்தில் அந்த படமும் கிட்டத்தட்ட இதே மாதிரி படம் தான்.
பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு நடக்கிற ஒரு கதை சமகாலத்தில் நடக்கிற கதையோடு எப்படி கனெக்ட் ஆகுதுங்கிறது தான் அந்த படத்தின் கதையும். இப்போ அதே மாதிரி ஒரு கதையை எடுக்க போகிறேன், நான் எடுத்து வச்சிருக்கேன் அப்படின்னா கங்குவாவை தான் எல்லாரும் நினைப்பாங்க. எப்படி அந்த படம் பிஸ்னஸ் ஆகும், எத்தனை கோடிகள் அதில் நீங்கள் கொட்டினாலும் அதை எப்படி இந்த உலகம் வந்து ரொம்ப அசால்ட்டாக பார்க்கும் அப்படிங்கிறதெல்லாம் எதிர்காலத்தில் நடக்க போகுது நிச்சயமாக. இது வந்து சினிமா எப்போவுமே அப்படி தான். ஒரு படம் ஓடிடுச்சுன்னா அதே பேட்டர்னில் ஒரு ஐம்பது படம் வரும். ஒரு படம் ஓடலை, இன்னொரு ஒரு அந்த முயற்சி எடுக்கிறாருன்னா ஓடாத படத்தை தான் பெஞ்ச் மார்க்காக வச்சு பார்ப்பாங்க. இது தவிர்க்கவே முடியாத ஒரு சூழலில் கங்குவா simbu வுக்கும் சங்கருக்கும் மிகப்பெரிய நெருக்கடியை ஏற்படுத்தியிருக்கு. அதுதான் உண்மை.